மாற்ற முடியாததை மாற்றுவார், செய்ய முடியாததை செய்வார். He will change the unchangeable. He will do the undoable. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம வாழ்க்கையில சில உண்மைகள், ஃபேக்ட்ஸ், சில டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் நம்மளை பலவீனப்படுத்தி சோர்வாக்கி, ஐயோ இத்தனை வருஷமா இது மாறவே இல்லை, இது உண்மை, அதனால இனிமேலும் இந்த மாறுதல் என் வாழ்க்கையில வராதுன்னு நம்மளே அதை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அநேக நேரத்தில் when we look at facts and documents or medical reports, we come to a conclusion that it will not change. ஆனா தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, அப்படிப்பட்ட டாக்குமெண்ட்ஸையும் அப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ஸையும் கர்த்தர் அட்டாக் பண்ண போகிறாரு. இதுவரை எது மாறலையோ கர்த்தர் அதை மாற்றுவார். இதுவரை எது செய்யலையோ கர்த்தர் அதை செய்வார். நடக்காத ஒரு காரியத்தை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில நடப்பிப்பார். விசுவாச நல்ல கைகளை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. மாற்ற முடியாததை மாற்றுவார், செய்ய முடியாததை செய்வார். ஜீசஸ். இன்றைக்கும் சில காரியங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்வோம். எஸ்தரின் புத்தகம் 7வது அதிகாரம் வசனம் 1, 2.
ராஜாத்தியாகிய எஸ்தருடனே விருந்துண்ண ராஜாவும் ஆமானும் வந்தபோது, இரண்டாம் நாள் விருந்தில் திராட்சரசம் பரிமாறப்படும் போது ராஜா எஸ்தரை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உன் வேண்டுதல் என்ன?
ம் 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 ம்
அது உனக்கு கொடுக்கப்படும். நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் கிடைக்கும் என்றான்.
இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசும்படியாக எனக்கு கொடுத்த முதல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு கதவை திறந்த கர்த்தர் மற்ற கதவுகளையும் திறப்பார். அவசரப்படாத. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவசரப்படாத. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, அவசரப்படாதன்னு. When God has opened one door, He will open more doors. Don't be in a hurry. இன்னைக்கு எஸ்தர் இடத்துல இந்த ராஜா மூன்றாவது தடவை இதை கேட்கிறார். எஸ்தரை பார்த்து, அம்மா உனக்கு என்னம்மா வேணும்? நீ கேட்டா உனக்கு பாதி ராஜ்யத்தை கூட நான் கொடுத்துறேன், என்ன வேணும்னு கேளுன்னு சொல்லிட்டு மூணாவது தடவை எஸ்தர் புத்தகம் 7வது அதிகாரம் வசனம் 2. நீங்க பாத்தீங்கன்னா எஸ்தர் 5:3 ராஜா இதை தான் கேட்கிறார். எஸ்தர் என்ன வேணும்? பாதி ராஜ்யத்தை கேட்டாலும் நான் உனக்கு கொடுக்கிறேன். இல்ல ராஜா, நைட்டு டின்னருக்கு வாங்க. டின்னர் முடிஞ்சோன்னா முதல் நாளும் கேட்கிறார், எஸ்தர் என்னம்மா வேணும் உனக்கு? பாதி, இதே தான் கேட்கிறாரு, பாதி ராஜ்யத்தை கேட்டாலும் கொடுக்குறேன். என்னம்மா ஒன்னும் சொல்ல, அடுத்த நாள் டின்னருக்கு வாங்க. இப்ப மூணாவது தடவை கேட்கிறார், எஸ்தர் உனக்கு என்னம்மா வேணும்? தேவ பிள்ளைகள், ஒரு விஷயம் நல்லா எஸ்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. கர்த்தர் ஒரு காரியத்தை நம்ம வாழ்க்கையில செய்யறோம்னா அவசரத்துல நம்மளா தான் என்ன பண்ணிருப்போம். ராஜா ஃபர்ஸ்ட் தடவை என்ன வேணும்னு கேட்கும் போது எட்டு ஒரு லிஸ்ட்டை நீட்டி, ராஜா இது வேணும், அது வேணும், இது வேணும். நோ, அவளுக்கு நல்லா தெரியும், ஒரு கதவை கர்த்தர் திறந்திருக்கிறார். நான் போனேன், நான் சாக வேண்டியவே, என்னை சாவடிக்காம ராஜா என்னோட பேசும்படியாக, என்னது போஜனத்துக்கு வரும்படியாக ராஜா ஓகே பண்ணிருக்கிறார். அப்ப முதல் கதவை கர்த்தர் திறந்துட்டார்னா மத்த கதவுல கர்த்தர் திறப்பார். எனக்கு அவசரப்பட வேண்டிய ஒரு அவசியமே இல்ல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவசரப்படாத.
அதாவது நிறைய நேரத்துல நம்ம எப்படி தெரியுமா அவசரப்படுறோம்? ஏதோ கத்தரு இந்த ஆடி தள்ளுபடி போடுற மாதிரி. எப்படி sale will go on till stock last, பொருட்கள் இருக்கிற வரைக்கும் சேலு, அதனால ஹரி அப் ஓடியாங்க. இன்னைக்கு நாளைக்கு அதுல வேற 10 ஃபோன் கால் வரும் நமக்கு, எஸ்எம்எஸ் வரும், நம்ம சொந்தக்கார் வேற ஃபோன் அடிப்பாங்க, இன்னையோட முடியுது, நாளையோட முடியுது சேலு. கத்தர் ஒன்றும் சேல்லாம் இல்லை சரியா? டிசம்பர் 31 up to 70% off. No, God is not running a discount offer saying you have a time limit. இல்ல, கர்த்தர் சொல்றாரு, ஒரு கதவை திறந்துட்டேன், மத்த கதவுங்களையும் நான் திறப்பேன், அவசரப்படாத. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவசரப்படாத. சில நேரங்கள் நமக்கு இருக்கிற பிரச்சனை தெரியுமாங்க, சரியான விஷயத்தை கேட்போம், ஆனா அதை ரொம்ப தப்பான நேரத்துல கேட்போம். எப்படி? அநேக நேரத்துல மனைவிகளுக்கு இந்த அபிஷேகம் உண்டு, கணவர்களுக்கும் உண்டு. ஏன்னா எந்த நேரத்துல நம்ம கிட்ட ஒரு விஷயத்த சொல்லக்கூடாதோ அந்த நேரத்துல தான் அந்த விஷயத்துல சொல்லுவாங்க, இல்ல கேட்பாங்க, இல்ல சொல்லும் போதே நம்ம பதட்டம் ஆவற மாதிரி தான் சிலர் விஷயத்தையே சொல்லுவாங்க. சில நேரத்துல பிள்ளைகளை காரியங்கள் சரியாம இருக்கலாம், ஆனா probably the time we are doing or the time we are asking is not right. Esther நமக்கு சொல்லிக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, ஒரு கதவை திறந்த கர்த்தர் மற்ற கதவை திறப்பாரு. ராஜா 3 தடவை கேட்டா கூட அவன் என்ன பண்ணலாம்? அவசரப்பட்டு ராஜா இதை செய்யுங்க, ராஜா இதை செய்யுங்க, ராஜா இதை செய்யுங்க. நோ, கரெக்டான டைமுக்கு வெயிட் பண்றா. தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், ஒரு கதவை திறந்தார்ல, நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கதவை திறந்திருக்கிறார். கர்த்தர் சொல்றார், இத்தனை கதவை திறந்த நானு ஆட்டோமேட்டிக்கா மற்ற கதவுல திறக்க மாட்டான்னு கர்த்தர் சொல்றார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, சிறையில இருக்கிற பேதுரு, அப்போஸ்தலர் அதிகாரம் 12வது அதிகாரம் வாசித்தீங்கன்னா, கட்டப்பட்டிருக்கிற பேதுரு ராவுல தேவதூதன் வருகிறான், கட்டு அவிழ்ந்து வந்து வா எந்திரிச்சு போனா ஒரு ஒரு கதவு ஆட்டோமேட்டிக்கா திறக்குது. நேரா வர்றார், கடைசியா பார்த்தா இரும்பு கதவு இருக்குது, அந்த கதவை தானா திறந்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நம்மளும் என்ன பண்ணிருப்போம், ஒரு கதவு திறந்தோடனே டேய் ஓடுறா, ஓடு ஓடு ஓடு. அவன் நிதானமா போறான். ஏன்னா நடு பிரிசன்ல, ஜெயிலுக்கு நடுவுல கர்த்தர் ஒரு தேவதூதனை இறக்கி என் கட்டுகளை கயிற்ற முடியும், கதவுகளை திறக்க முடியும்னா என் ராஜா பார்த்து பாரியா, இரும்பு கதவாக இருக்கட்டும், வெண்கல கதவாக இருக்கட்டும், எந்த கதவானாலும் என் ராஜா திறப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. அதனால பக்கத்துல பார்த்து சொல்ல, அவசரப்படாத சொல்லுங்க, இந்த கதவை திறந்தவர் அந்த கதவையும் திறப்பார். ஹல்லேலூயா. அடுத்தது ஏழாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை கொஞ்சம் நல்லா கவனிங்க. ஏழாவது அதிகாரம் வசனம் 3.
அப்பொழுது ராஜாத்தியாகிய எஸ்தர் பிரதியுத்தரமாக, ராஜாவே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்தது.
ம் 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 ம்
ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் என் வேண்டுதலுக்கு என் ஜீவனும் என் மன்றாட்டுக்கு என் ஜனங்களும் எனக்கு கட்டளையிடப்படுவதாக.
ம் ம் அதாவது என்னுடைய ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, வேண்டுதலுக்கு முன்னே கனப்படுத்துவது முக்கியம். Before you plead, you need to please. நான் சொல்றது புரியுதா? அவன் என்ன சொல்றா? உம்முடைய கண்கள்ல எனக்கு கிருபை கிடையாது. எஸ்தரும் 3 தடவை இதை சொல்றா பாருங்க. 7:3, 5:4 வாசிங்க.
அப்பொழுது எஸ்தர், ராஜாவுக்கு சித்தமானால் நான் தமக்கு செய்வித்த விருந்துக்கு ராஜாவும் ஆமானும்.
If it ஆங்கிலத்தில் if it pleases the king, ராஜாக்கு பிரியமானால், ராஜாக்கு பிரியமானா. 5, 7, 8 வாசிங்க.
அதற்கு எஸ்தர் பிரதியுத்தரமாக, ராஜாவின் கண்களில் எனக்கு கிருபை கிடைத்து என் வேண்டுதலை கட்டளையிடவும் என் விண்ணப்பத்தின்படி செய்யவும் ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால்.
ம் ஆ ம் ம் அதாவது ராஜாக்கு சித்தமானா, ராஜாக்கு 3 தடவை, ஒரு ஒரு தடவையும் ராஜா கேட்கிறாரு. ஆனா அவன் என்ன சொல்றானா, my focus is not on my request, my focus is on pleasing the king first. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவ இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், கர்த்தர்கிட்ட ஒரு காரியத்தை கேட்பதற்கு முன்னாடி கர்த்தரை நான் கனப்படுத்தியிருக்கேனா, கர்த்தரை நான் பிரியப்படுத்திருக்கேனா, என் நோக்கம் எல்லாம் கர்த்தரை பிரியப்படுத்துவது இருந்தா கர்த்தர் ஆட்டோமேட்டிக்கா என் ஜெபத்தை கேட்பார். அல்லேலூயா. நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கையை தூக்கி நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்க. முதல்ல கையை தூக்குறது தான் கர்த்தரை கனம் பண்றது. முதல்ல இப்படி தூக்கிட்டு அதுக்கப்புறம் இப்படி கேட்கலாம். நம்ம போகும்போதே இப்படிதான், இப்படி போகும்போதே நிறைய பேர் ஃபாஸ்டிங் ப்ரேயர் எப்போ இருக்கிறாங்க? நீங்க இந்த சபையில நீங்க இருக்கிறீங்க, நிறைய பேர் லைவ் பார்க்குறீங்க. என் கேள்வி என்னன்னா, ரெகுலர் ஃபாஸ்டிங் எத்தனை பேர் எடுக்கிறீங்க? ரெகுலர் உபவாச ஜெபம். கையெல்லாம் தூக்கி எனக்கு சொல்ல வேணாம், நான் உங்களை கேட்கறத நீங்களே யோசிங்க. இல்ல ஒரு காரியம் நடக்கணும்னா ஃபாஸ்டிங், ஒரு காரியம் நடக்கலைன்னா ஃபாஸ்டிங். உங்களுக்கு ஒரு காரியம் நடக்கலைன்னா சும்மா இருக்கிற என்னையும் ஃபாஸ்டிங் போடுவீங்க. ப்ரேயருக்கு வராதவங்க திடீர்னு நைட் ப்ரேயருக்கு வரும்போதே தெரியும் எனக்கு, அடடா எங்கேயோ ஏதோ ஆடுது. ஒரு தேவைக்காக அநேக நேரத்துல கர்த்தரிடத்துல வரும். எரிச்ச உடனே ஜெபம் பண்ண, முட்டி போட்டு முட்டியை தேக்கிறேன் பாஸ்டர். எதுக்கு? கர்த்தரை ப்ளீஸ் பண்றதுக்கா இல்ல நீ ப்ளீட் பண்றதுக்கா? இப்ப பாருங்க, எஸ்தரை ராஜா திருப்பி திருப்பி கேட்கிறார், என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்ப என்ன வேணும் போது அவர் என்ன சொல்லலாம்? டைரக்டா ராஜாவை இதை கொடுங்க. அவர் சொல்றா, ராஜாவுக்கு சித்தமா இருந்தா, ராஜாவுக்கு பிரியமா இருந்தா. தேவ பிள்ளைகளே, அதனாலதான் இயேசு கிறிஸ்து நமக்கு ஜெபத்தை சொல்லும் போது முதல்ல என்ன பண்றாரு? பரமண்டலத்தில் இருக்க சொல்லுங்க சத்தமா தான். அப்புறம் அந்நிய பாஷையில பேச சொல்ல சிலர் எப்படின்னா அதுவே தெரியல ஒழுங்கா, அதனால உங்களுக்கு தெரியாத பாஸ்டர், உங்களுக்கு தெரியாத வசனம் ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி சொல்லுங்க.
நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம்.
இந்த ஜெபம் ஆரம்பிக்கும் போது எங்கேயாவது ஆண்டவரே 100 எத்த ஒண்ணு 100 உள்ள அப்பத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு ஆரம்பிக்குதா? முதல்ல எதுல ஆரம்பிக்குது? முதல்ல அவரை கனப்படுத்துவதில், பிரியப்படுத்துவதில். Hallowed be thy name, thy kingdom come, thy will be done. உமக்கு பிரியமானது, உமக்கு சித்தமானது. தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு எஸ்தர் நிறைய நேரத்தில் நமக்கு சொல்லி கொடுக்கிற காரியம் என்னன்னா, ஒரு காரியம் நமக்கு நடக்கணும், ஆனா அந்த காரியம் எனக்கு நடக்கணும்னா நான் முதல்ல அவரை பிரியப்படுத்தணும். புரியுதுங்களா? இன்னைக்கு ஒருவேளை நம்ம காரியம் நடக்காத காரியம் கர்த்தரை பிரியப்படுத்துகிறோமா? கர்த்தரை பிரியப்படுத்துகிறோமா? அப்ப எஸ்தர் என்ன பண்றா? ராஜாவுக்கு சித்தமா இருந்தால், ராஜாவுக்கு சித்தமா இருந்தா. It's always about the king. It's all about the king. Hallelujah. இன்னைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்க போற ஆசீர்வாதமும் கர்த்தர் நமக்கு கொடுக்க போற உயர்வும் அவரை மகிமைப்படுத்துவதற்காக. அதனால தான் கர்த்தர் முதல்ல பார்க்கிறார், நீ முதல்லயே மகிமைப்படுத்தினாதான் உங்களுக்கு கொடுத்த பிறகு நீ மகிமைப்படுத்த. அதனால முதல்ல வேண்டுதலுக்கு முன்னாடி கனப்படுத்துவது முக்கியம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நல்லா கையை உயர்த்தி, நான் கர்த்தரே உம்மை கனப்படுத்துகிறவன். I want to bless your name. I want to please you. My prayer should not be about pleading. My prayer should be about pleasing.